இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு எந்த நிறுவனத்திலேருந்து அப்படின்றத பார்த்தீங்கன்னா, Madras hydraulic hose private limited நிறுவனத்தில் கொடுத்துருக்கக்கூடிய ஒரு வேலைவாய்ப்பு தகவல் தான். இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கல்வி தகுதிக்கும் என்ன சம்பளம் இருக்கும் அப்படின்றத தனித்தனியாக தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரம் மற்றும் தொலைபேசி எண் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. விருப்பம் உள்ளவர்கள் இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த இலவச வேலைவாய்ப்பிற்கு ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். இந்த வேலைக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 18 வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 35 வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். இந்த நிறுவனத்தில் நமக்கான வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன், குவாலிட்டி மற்றும் அசம்பிளி டிபார்ட்மெண்ட்டில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வேலைக்கான சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிஇ படித்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னா 15,987 ரூபா உங்களுக்கான கிராஸ் சேலரியாக இருக்கும். டிகிரி படித்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 14,957 ரூபா உங்களுக்கான கிராஸ் சேலரியாக இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. டிப்ளமோ முடித்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னா 15,277 ரூபா உங்களுக்கான கிராஸ் சேலரியாக இருக்கும். ஐடிஐ படித்து முடித்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 14,737 ரூபா உங்களுக்கான கிராஸ் சேலரியாக இருக்கும். 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு முடித்தவங்களுக்கான கிராஸ் சேலரி பார்த்தீங்கன்னா 14,217 ரூபா உங்களுக்கான கிராஸ் சேலரியாக இருக்கும். இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கேண்டீன் வசதி உங்களுக்கு அவைலபிள் இந்த நிறுவனத்தில் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் டியூட்டி ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் வேலை நேரமாக இருக்கும். ப்ளஸ் ஓடி அவைலபிள். ஓடி பார்க்க விருப்பம் இருக்கவங்க ஓடி பார்க்கலாம். இந்த வேலைக்கு முயற்சிக்கிறவங்கள்ட்ட என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் இருக்க வேண்டியது அவசியம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா update resume, Aadhaar card, bank passbook, passport size photo, certificate and mark sheet கையில் இருக்க வேண்டியது அவசியம். இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னைக்கு நியரில் இருக்கக்கூடிய கும்மிடிப்பூண்டி சிப்காட்டில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் நேரடியாக எப்படி கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நம்ம சேனலுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு, அதை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. Thank you friends.